இந்த வருஷம் தமிழ்நாட்டை சேர்ந்த பதிமூணு பேர்த்துக்கு பத்ம விருதுகள் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதுல நாட்டின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித்துக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குதுங்க. குடியரசுத் தலைவர் கையால இந்த அவார்டு வாங்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த டைம்ல எங்க அப்பா இல்லாம போனது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இந்திய அரசியல், கலை, இலக்கியம், மருத்துவம், சமூக சேவை, விளையாட்டு அப்படிங்கிற துறைகள்ல பாத்தீங்கன்னா இந்த அவார்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல தல அஜித் அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய துறைகள்ல சம்பந்தப்பட்டிருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா அவருக்கும் இந்த அவார்டுகள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்கள், ரஜினி, கமல் மற்றும் விஜயகாந்த் அவர்கள் இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க. இப்ப தல அஜித் வாங்குறது குறிப்பிடத்தக்கது. இவரோட சேர்ந்து நல்லி குப்புசாமி ரெட்டி, சோபனா போன்றவங்களும் இந்த பத்மபூஷன் விருதை வாங்குறாங்க. இப்ப சோசியல் மீடியால தல அஜித் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய கிரிக்கெட் வீரரான அஸ்வின் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசான் அப்படிங்கிறவருக்கும் பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. நம்ம குக் வித் கோமாளி புகழ் செஃப் தாமு இருக்கார் இல்லையா, அவருக்கும் பாத்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்குங்க. பத்ம விருதுகள் கிடைச்ச அனைவருக்கும் Ka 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 Po டீம் சார்பாக வாழ்த்துக்கள்.